Hi hello welcome to Renuga vlogs. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஃபுல்லாகவே வீடியோவில் வந்து கோழியை அடைக்குட்டி வச்சு குஞ்சு பொரித்து அதுக்கு என்ன இற வைக்கிறோம், அதை எப்படி வளர்க்குறோம், எப்படி பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தாங்க ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மணல் மண்ணில் தாங்க நம்ம வந்து அடைக்குட்டி வைக்கணும். சும்மா நம்ம நார்மலாக வீட்டுக்கிட்ட உள்ள மண், கல் மண்ணாக இருக்கிறது அந்த மாதிரிலாம் வந்து அடைக்குட்டி வைக்கக்கூடாது. ஏன்னா முட்டை வந்து உடஞ்சிருங்க. முட்டையில் கல் டக்குன்னு பட்டுச்சுன்னா கோழியே ஏதாவது பண்ணி விட்டுரும். மண் கொஞ்சம் அதுக்கு வந்து கொஞ்சம் ஹீட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் கூலிங்காகவும் இருக்கணுங்க. அதுக்கு வந்து அதுக்கு மணல் மண் தான் வந்து அதுக்கு வந்து செட் ஆகும்.
அங்கேயே வந்து சின்ன டப்பா மாதிரி வச்சு அதில் தண்ணி போட்டு அங்கேயே கொஞ்சம் வந்து இற வச்சுருவாங்க. எப்பயுமே டெய்லி காலையில் சாயந்தரமும் இற வச்சிட்டோன்னா சாப்பிட்ரும். காலையில் பார்க்கும்போது ரெண்டுமே காலியாக இருக்கும்.
இருபத்தி ரெண்டு நாளுங்க குஞ்சு பொரிக்கிறது கரெக்டாக இருபத்தி ரெண்டாம் நாள் கரெக்டாக வந்து குஞ்சோட சவுண்டு ஒவ்வொன்றா கேட்கும்.
ரெண்டுமே வந்து நாலு நாள் மூணு நாலு நாள் வந்து முன்ன பின்ன தாங்க வந்து கோழி அடைக்குட்டி வச்சுருக்கேன். செவலை வந்து ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் கருப்பி வந்து ரெண்டாவது.
ஒன்று வந்து சந்தை கூடுற நேரத்தில் வந்து கூட்டி வைக்கணுங்க, இல்லைன்னா வந்து ஸ்கூல் கூடுற நேரத்தில் வந்து கூட்டி வைக்கணும். ஒன்று காலையில் இல்லைன்னா சாயந்தரம் மதிய நேரம்லாம் வந்து முட்டை கூட்டி வைக்காதீங்க தயவு செஞ்சு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து அது வந்து எந்திரிச்சு போகுங்க வெளியே. அப்படி வந்து பாத்ரூம் போக வெளியே எந்திரிச்சு போகலைன்னா நம்மளே கொண்டு போய் விடலாம். இல்லைன்னா வந்து அந்த முட்டையிலே வந்து அப்படியே அசிங்கம் பண்ணி வச்சுருங்க அங்கேயே போய்.
ஒவ்வொரு குஞ்சும் வந்து வெளியே வரும்போது அதனோட சூட்டில் இருக்க இருக்க தாங்க அது அப்படியே உடம்பெல்லாம் வந்து காஞ்சி வரும். அது வரும்போதுமே வந்து ஈரமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. லைட்டாக அதுவாக மெதுவாக உடஞ்சி உடஞ்சி வெளியே வருங்க. நான் வீடியோ எடுக்க எடுக்க எப்படி வந்து ஒரு குஞ்சு வந்து வெளியே வருது பாருங்கள். நான் வந்து அந்த குஞ்சை வந்து நான் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால தாங்க நான் இந்த வீடியோ வந்து எடுத்தேன். அப்படியே பாவம் ஃபஸ்ட்டு வந்து முட்டையை லைட்டாக வந்து உடச்சி விட்டு க்ராக் பண்ணும், அதுக்கப்புறம் உடைக்கும், அப்புறம் தலையை மட்டும் வெளியே எடுக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படியே அதுவே வந்து உடம்ப வந்து வெளியே தள்ளி கொண்டு வருங்க. அதுக்கப்புறம் வந்து உடம்பெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த ஈரெல்லாம் போனோடனே நல்லா எந்திரிச்சு குஞ்சு கண்ணை முழிச்சு வெளியே அப்படியே திறந்து பார்க்கும். அது ஃபஸ்ட்டு வந்து அது வந்து உலகத்துக்கு வரும்போது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். நானே வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். எப்பயுமே குஞ்சு பறிக்கும் போது நானே போய் கிட்டலாம் இருக்க மாட்டேங்க. அதெல்லாம் பொரிச்சதுக்கப்புறம் ஒரு நாளுக்கு அப்புறம் மறுநாள் தான் நான் போய் பார்ப்பேன் எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்கு, என்னென்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இற வைக்கும் போது மட்டும் போய் இற வச்சுட்டு நான் பாட்டுக்கு வந்துடுவேங்க. அம் எங்கள் பாட்டி வேணால் எடுத்து விட்டு பார்ப்பாங்க எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. நான் ஆனால் போய் பார்க்க மாட்டேன். அதெல்லாம்
நம்மளுக்கு வந்து எப்படிங்க தொப்புள் கொடி இருக்குது, அதே மாதிரி வந்து அதுக்கும் வந்து குட்டியாக இருக்கும். அது வந்து அந்த ஓடோட ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது எப்போ வந்து மெதுவாக எடுத்து வெளியே வருதோ அதுக்கு வலிக்காமல் அப்போ தாங்க அதுக்கு நல்லது. நம்மளாக போய் எடுத்து விட்றோன்னு பரப்பரன்னு ஏதாவது வேலை பண்ணி வச்சா அது வந்து செத்து போயிடுங்க.
மே வந்து எத்தனை எத்தனை குஞ்சு பொரிச்சதுன்னா பதிமூணு முட்டை வச்சேங்க. எனக்கு பொரிச்சு கொடுத்தது செவலை வந்து பத்து குஞ்சு பொரிச்சது, கருப்பி வந்து பத்து குஞ்சு பொரிச்சது. இப்போ கருப்பிக்கு வந்து பதினோரு குஞ்சுங்க. சொல்ல போனால் நாங்கள் பார்க்காமலே ஒரு முட்டை கடைசியாக வந்து வெடிச்சிருந்துச்சு. நாங்கள் எடுத்து வந்து கூண்டுக்குள்ளே விட்டுட்டோம். அது திரும்பி வந்து அந்த முட்டையை வந்து ஏற்றுக்கலைங்க. விட்டதுக்கப்புறம் உள்ளே எடுத்து வைக்கலான்ட்டு வச்சோம். அதுவும் கொத்த ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் எவ்வளோ வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம், அதை எப்படியாவது வந்து பொழைக்க வச்சிடலான்னு சொல்லி தோசை கல்லுலலாம் வந்து துணியை வச்சு அதுக்கப்புறம் அது கொத்தனை கொடுத்து எப்படியோ வந்து வெயிலில் காட்டி கொஞ்சம் நேரம் அது மாதிரிலாம் பண்ணி பார்த்தோம். ஆனால் அது வந்து சரியாகலைங்க. ஒரு மூணு மணி நேரம் வந்து அதனோட முயற்சிக்கு அப்புறம் அது வந்து இறந்துருச்சு.
சின்ன டப்பாவில் ஒரு டப்பாவில் வந்து தண்ணி வைக்கணுங்க. ஏன்னா நம்ம பெரிய டப்பாவில் வச்சோன்னா கோழி குஞ்சு சின்னதாக இருக்கா, அதுக்குள்ளே போய் உளுந்து கூட இறந்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
குஞ்சுத்தாங்கோழிங்களுக்கு நம்ம கொடுக்குற ஃபஸ்ட்டு தீவனமே வந்து கம்பும் அரிசியும் வந்து லைட்டாக கொர கொரப்பாக ரெண்டுத்தையும் அரைச்சி கலந்து வைக்கணுங்க.
ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு வந்து தொடர்ந்து கொடுக்கணுங்க. மதிய நேரம் வந்து சோளம் கொஞ்சம் வந்து அதை வந்து மிக்சியில் போட்டு நைஸாக கொர கொரப்பாக அரைச்சி அதை வந்து கொஞ்சமாக வைப்பேங்க. அதுக்கப்புறம் வந்து அரிசி சாப்பாடு வந்து கொஞ்சம் வைப்பேன். அது வந்து இருக்கிற இடத்த வந்து நம்ம லைட்டாக மாற்றி மாற்றி வந்து நவுத்தி வச்சுட்டே இருக்கணுங்க கொடாப்பை. ஏன்னா வந்து அதே இடத்துல தான் அது வந்து பாத்ரூமும் போய் வைக்கும், அதிலே வந்து அது வந்து சாப்பிடவும் செய்யும். அதே அதே இடத்துல நம்ம எல்லாமே பண்ணணுன்னா அதுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அப்பப்போ வந்து காலையில் ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா மதியம் ஒரு இடத்துல வந்து மாற்றி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த படுதா பாய் போட்டிருக்கோம், அதை வந்து எடுத்து வெளியே கொட்டிட்டு அதுக்கப்புறம் புதுசாக வந்து இரை போட்டு வைக்கணும், தண்ணி மாற்றி வைக்கணும். கரெக்டாக வந்து டெய்லி பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. கோழி குஞ்சு வளர்க்குறதுலாம் சாதாரணமாக விஷயம் கிடையாது. ஒன்றுக்கு வந்து நோய் வந்துச்சுன்னா அப்படியே வந்து நோய் வந்து பரவிருங்க.
நம்ம ஃபஸ்ட்டு வந்து முட்டை அடைக்குட்டி வைக்கும் போது அதில் வந்து ரெண்டு மிளகாயி, ஒரு கறித்துண்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு இரும்பு துண்டு வந்து போடுவாங்க.
மிளகாய் வந்து எதுக்காக வைக்கிறாங்கன்னா எறும்பு கிட்ட நெருங்காமல் இருக்கிறதுக்கு தாங்க. கோழிக்கிட்டே எறும்பு நெருங்கக்கூடாது, முட்டைக்கிட்டே எறும்பு நெருங்கக்கூடாது. அதுக்காக தான் மிளகா துண்டு வைக்கிறாங்க.
இரும்பு கறித்துண்டு எதுக்காக வைக்கிறாங்கன்னா மழை டைம்லலாம் இந்த இடி மின்னல் அடிக்குங்க, அது வந்து கோழியை வந்து பாதிக்காமல் இருக்கிறதுக்கு தான் வந்து இந்த இரும்பு வைக்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் எதுக்காக வைக்கிறாங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சுக்கு வந்து வேக்சின் போடுவாங்க, அதெல்லாம் நீங்கள் போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இயற்கையாக வீட்டில் வந்து ஒரு பத்து குஞ்சு வளர்க்குறதுக்கெலாம் அதெல்லாம் வந்து தேவை கிடையாதுங்க. இப்போ வந்து நம்ம பண்ணையாக வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு போட்டாகணும்.
இப்போ வந்து ஏதோ பக்கத்து தோட்டத்தில் ஏதோ சீக்கு வந்துடுச்சுன்னு சொல்கிறாங்க. கோழிக்கு அதிகமாக வந்து மழை நேரத்துலலாம் சீக்கு வரும்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் முன்னாடி வந்து நாங்கள் சொட்டு மருந்து அந்த மாதிரிலாம் கொடுத்து வச்சுப்போம். அப்போ வந்து சீக்கு வந்து அவ்வளோக்கா வந்து பரகாதுங்க.
எங்களை பொறுத்தளவுக்கு காக்கா கிட்ட, கழுகுகிட்ட, அதுக்கப்புறம் வந்து கீரிக்கிட்ட, வந்து காட்டு பூனைக்கிட்ட, இதுக்கிட்டலாம் இருந்து வந்து இந்த கோழி குஞ்சை காப்பாற்றி வளர்க்கணுங்க. அதுதான் மெயின் முக்கியம். ஒரு மாதத்துக்கு குஞ்சு கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் வந்து கழுகு இந்த மாதிரிலாம் வந்து தூக்காத வரைக்கும் நம்ம வந்து பத்திரமா பார்த்துக்கணுங்க. ஈவினிங் டைம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வந்து ஓப்பன் பண்ணி விடுவேன். அது போய் இரை பொறுக்கும் போது பொறுக்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவேன். அதுவே போய் அடைஞ்சிக்கும். என்னோடய ரெண்டு கோழியுமே வந்து குஞ்சுங்களை அவ்வளோ பத்திரமா பாதுகாக்குதுங்க. எங்களை விட அது ரொம்ப பத்திரமா பாதுகாக்குது. எனக்கு அதுவே போதும், அதுவே நல்லா வளர்த்திரும் அப்படின்னு எனக்கு தோணுது. இது வந்து சொட்டு மருந்து மாதிரிங்க. இந்த மருந்து தான் நாங்கள் வந்து வாங்கி வச்சுப்போம். கோழிங்களுக்கு ஏதாவது சீக்கு அந்த மாதிரி நோய் வருது அப்படின்னா
குஞ்சுதான் கோழிங்களுக்கு வந்து ரெண்டு ட்ராப் வந்து கொடுக்கணுங்க. பெரிய கோழிக்கு வந்து ஒரு அஞ்சு ட்ராப் கொடுக்கணும். சொல்லியே தான் தருவாங்க மெடிக்கலில்.
கோழி வளர்ப்பு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேங்க குஞ்சுத்தாங்கோழி வளர்ப்பு. வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மீண்டும் நான் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.